எல்லாருக்கும் வணக்கங்க. குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட அருள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வேணாலும் நடக்கும்னு பெரியவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. குருன்னு யாரை சொல்கிறோம்? நமக்கு ஒரு விஷயத்தை, நல் விஷயத்தை போதிக்கக்கூடியவர்களை குருன்னு சொல்கிறோம். அதை விட தன்னுடைய ஆன்மாவை நன்குணர்ந்த எங்கும் வியாபித்திருக்கும் பரம்பொருளோடு கலந்தவர்களை மகான்கள் என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட மகான்களை நாம் தேர்ந்தெடுத்து வணங்கும் பொழுது, அவர்களின் வழி நாம் நடக்கும் பொழுது, அவர்களை சாட்சியாக வைத்து நம் வாழ்க்கையை வாழும்போது நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகும். அப்படிப்பட்ட குருவருளை நிச்சயமா நம்ம பெறணும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இது துவைத தத்துவத்தை அடக்கும். குருதான் எனக்கு எல்லாம். அந்த குருதான் மூன்று தேவர்களும் அடங்கிய தன்னுள் அடக்கியவர். அந்த தேவர்களோடு அவர் கலந்தவர். அதனால மும்மூர்த்திகளும் என் குருவே ஆகும் அப்படின்னு சொல்லி குருவே எல்லாம்னு அவர் பணி, அவருடைய பாதம் பணிந்து அவர் மூலமா ஞானத்தை கற்பிப்ப கற்றுக்கொள்பவர்கள் ஏராளம். துவைதத்தன்மையில இன்னைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மத்வாச்சாரியார் அவர் துவை அவருடைய குரு பக்தியின் காரணமாக துவைதத்தை பற்றி நிறைய போதிச்சவர் தான் இன்னைக்கு நாம போக்க பார்க்க போற மகான். அந்த மகான் யாரு தெரியுமா? அந்த மகானுபாவர் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். இவர் பதினாறாவது நூற்றாண்டுல வாழ்ந்த மகான். அதாவது இவர் புவனகிரியில பிறந்ததா சொல்லுவாங்க. இவருடைய இயற்பெயர், அப்பா அம்மா வச்ச பெயர் வெங்கண்ணா, வெங்கடநாதனோ வெங்கடேசனோ சம்திங். ஸோ இவர் அதன் பிறகு ராகவேந்திரர் ஆனார். இவருக்கு சரஸ்வதின்ற மனைவி இருக்காங்க. லட்சுமி நாராயணன் ஒரு ப குழந்தை இருக்கிறதா கேள்வி. ஸோ அதெல்லாம் ஏன்னா நதி மூலம் ரிஷி மூலம் நம்ம பார்க்க முடியாது. அதாவது நதியோட மூலத்தையும் ரிஷியோட மூலத்தையும் நம்ம ஆராயக்கூடாது, அதை அனுபவிக்கத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் அவருடைய மேன்மையான விஷயங்களை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம். அவர் நாலு முக்கிய அவதாரங்கள் எடுத்ததாக சொல்கிறாங்க. ஒன்று பக்த பிரகலாதன், இன்னொன்று பாக்லிக ராஜான்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஸ்ரீ ராகவேந்திரர் வியாசராஜர், அதாவது ஸ்ரீ ராகவேந்திரர். இப்போ இந்த மகான் உங்களுக்கு நிறைய அற்புதங்களை பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மகான்கள் நிறையவே அற்புதம் பண்ணுவாங்க. நிறைய பேருடைய நோய்களை தீர்ப்பாங்க, அவர்களுடைய வேதனைகளை தணிப்பாங்க, அவங்க குடும்ப கஷ்டங்களை தீர்ப்பாங்க, வறுமையை தீர்ப்பாங்க. இதுபோல் மகான்கள் எல்லாருமே அற்புதங்களை செய்வாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சாய்பாபாவுடைய அற்புதங்கள் எல்லாத்தையும். ஸோ குரு ஏன் அதை பண்ணுறாருன்னா, ஒரு குருவாக இருக்கக்கூடிய தகுதி என்னன்னா, அடுத்தவர்களுக்கு போதிப்பது மட்டுமல்ல, அவர்களின் வேதனைகளையும் தன்னுடைய சக்தியினால் தான் உள்வாங்கி அவங்களுக்கு அந்த வேதனையை தீர்க்கிறதுக்கு வழி பண்ணுவாங்க. அவங்கள முழுமையாக நம்பினவங்களை கைவிட மாட்டாங்க. அதனால தான் குருவின் பாதம் பற்றுவோர் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குருவின் பாதம் பற்றுவோர் கோடி நன்மைகளை பெறுவாங்க. இப்போ இன்னைக்கு நாம முக்கியமாக பார்க்க போகிறது என்னன்னா, இந்த ஜீவ சமாதி ஏன் அடைஞ்சாருன்றதான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய மகான்கள் ஜீவ சமாதி அடைவாங்க. ஜீவ சமாதி, இந்த ஜீவன் சமநிலையை அடைவது தான் ஜீவ சமாதின்றாங்க. அந்த ஜீவன் எப்பவும் சமநிலையில் இருக்கணுங்கிற காரணத்தினால தான் ஜீவ சமாதி அடைகிறாங்கன்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா நிறைய மகான்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராகவேந்தர் மட்டும் இல்லாமல் நிறைய மகான்கள். அது மட்டும் இல்லாமல் சாய்பாபாலாம் இயற்கையான மரணத்தை தழுவினார், தன்னுடைய ஆன்மாவை விடுவித்து கொண்டார். இப்போ ஜீசஸை கொலை பண்ணாங்க. இது போல் நிறைய மகான்கள் சில சில சமயங்களில் இது மாதிரி பண்ணாங்க. ஆனால் சில பேர் ஜீவ சமாதி அடைகிறாங்க. இந்த ஜீவ சமாதி ஏன் அடைகிறாங்க? தன்னுடைய ஜீவன் என்னைக்கும் கடவுளையே கடவுளோடையே ஐக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிற மகான்கள் இந்த உலக வாழ்க்கையை, இந்த உடம்பை தாங்கிக்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையை ரொம்ப பாரமாக கருதுவாங்க. ஏன்னா இப்போ இங்கே இருக்கும் பொழுது மற்றவங்களோட பேசி தான் ஆகணும், மற்றவங்களுடைய வேதனைகளை கேட்டு அதை தீர்க்கிறதுக்கான வழிகளை செஞ்சு தான் ஆகணும். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே ஒரு மகானுக்கு ரொம்ப பாரமாக இருக்கும். இன்னொரு விஷயம் கேளுங்க, உண்மையான குரு யார் தெரியுமா? உண்மையான மகான் யார் தெரியுமா? நம்ம எல்லாரையும் குருன்னு நினச்சிட்றோம். உடனே சன்னியாசின்னு தாடி வச்சுட்டா தாடியை பார்த்து சன்னியாசின்றோம், ருத்ராட்சத்தை போட்டால் சன்னியாசின்றோம். சன்னியாசி என்பவன் தனக்குள் வா தன்னுடைய வாசத்தை தனக்குள் வைத்திருப்பவன் தான் சன்னியாசி. அவனால் கண்ணையே திறக்க முடியாது. ஏன்னா கண்ணை மூடிக்கிட்டு எப்போ பாரும் தன் நிலையிலேயே இருந்து கொண்டிருப்பான். கண்ணை திறந்து பார்க்குறதே அவன் அரிது. அவன் முழுக்க பார்த்தீங்கன்னா எப்பவும் தியான நிலையில தான் இருப்பான். புத்தர்லாம் அப்படி தான் இருந்தார். எப்பயாவது வந்து பேசுகிறார் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ இன்னைக்கு நமக்கு ஏகப்பட்டது கிடச்சிருக்கு. அதுபோல் உண்மையான சன்னியாசி அப்படி தான். இன்னைக்கு போலியானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தில் தெளித்திருக்காங்க. அவங்களுடைய உடைகள் தான் காவி, அதுவும் நல்லா பட்டு பீதாம்பரத்தோட நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தேவையே இல்லை. உண்மையான குருவானவன் பார்த்த மாத்திரத்தில் இந்த பிறவி நிச்சயமா இதுதான் கடைசி பிறவி, இவன் நம்முடைய சொற்பொழிவுகளை காது கொடுத்து கேட்பான் என்பவர்களுக்காக பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் எல்லாருக்கும் போதனைகள் பண்ணுவாங்க, அந்த விதைகளை தூவுவாங்க. அந்த விதை என்னைக்காவது ஒரு நாள் அவனுக்கு மரமாக மாறுன்றதுக்காக அவங்களுடைய சொற்பொழிவுகளை போதனைகளை விதையாக தூவுவாங்க. இப்படிப்பட்டவர்கள் இருக்கிற காலகட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அதே வியாபாரமாக முழு தொழிலாக்கிக்கிட்டு அவங்க வேற எந்த வேலையும் செய்யாமல் மற்றவங்களுடைய பணத்தை வச்சுக்கிட்டே தன்னோட வயிற்றை நிரப்பிக்கிட்டு தன்னை ஆடம்பரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். அவங்கள சொல்லி தப்பு இல்லை, நம்ம பேரில் தான் தப்பு. இப்போது தன்னுடைய ஜீவன் இது போல வெளியே இருந்துக்கிட்டு தன் உடலை தாங்கி கொண்டு எல்லாருக்கிட்டையும் உறவாடிட்டு இருக்கும்போது அவங்க தன்னிலையில் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தவறிடுது. இதை தான் முழுமையாக ஆக்க வேண்டும். ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, உடல் இருந்தால்தான் இறைவனை ருசிக்க முடியும். இந்த உடல் தான் பிரதானம். அதனால தான் உடலை கோவில் என்றார்கள்.
உங்கள் உள்ளத்தை கருவறை என்றார்கள். இந்த உள்ளத்தை உயிரோட்டமாய் ஆக்கி கொண்டு எது இருக்கிறதோ அதை தான் தெய்வம் என்றார்கள். அந்த ஆன்ம தரிசனம் பெறுவதை தான் பெறுவதற்காக இந்த கோவில் உள்ளது. இந்த கோவிலை நாம் நிலைநிறுத்தி கொண்டால்தான் அதை பண்ண பார்க்க முடியும். இப்போ சாதாரணமாக உடலை விட்டு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிறைநிலை அடைஞ்சாச்சு உடலில் இருக்கும்போதே, உடலை விட்டு வெளியே போயிட்டோம்னா நிச்சயமாக நாம் நான் யார் நீ யாருன்னெலாம் தெரியாது, கரைஞ்சிருவோம். அங்கே அவ்வளோதான், உங்களுடைய எழுத்தே முடிஞ்சு போச்சு. ஆனால் உங்கள் உடலை இருக்கும் பொழுது நான் கடவுளை அனுபவிக்கிறேன்ற அந்த பேரானந்தம் ஒன்று நம்மக்கிட்ட நின்றுட்டே இருக்கும். இந்த ஒரு ஆசைக்காக தான். இந்த ஒரு ஆசையை மட்டும் மகான்கள் விட மாட்டாங்க. ஆசையே விடணும்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் இந்த ஒரு ஆசை புத்தருக்கும் இருந்தது. அதுவும் ஒரு ஆசை தானே. அதையும் விட்டால்தான் நீங்கள் யார் கடவுள் யார்ன்றதெல்லாம் தெரியாது, மொத்தமும் நீங்களாயிடுவீங்க. இதுதான். ஆனால் இந்த ஆசைப்பட்டதனால்தான் தன்னுடைய ஜீவனை சமநிலையில் வைக்க வேண்டும். இந்த உலகப்பற்றுகள் எல்லாவற்றையும் துறந்து, ஆல்ரெடி துறந்துட்டாங்க, இருந்தாலும் சில விஷயங்கள் நாலு பேர் வந்து பேசும்பொழுது பேசியாகணும், இதெல்லாம் இதற்காக நாம் பிரயத்தனப்பட வேண்டியிருக்கிறதே, அவனை விட்டு நான் பிரிய வேண்டியிருக்கிறதேன்ற அந்த ஏக்கத்தின் காரணமா தன்னை புதைத்து கொள் கொள்கிறார்கள். இவர் தன்னை சுற்றி சுவர்களை எழுப்பி மூடிவிட்டு பிருந்தாவனத்தில் துங்கபத்ரா நதிக்கரையில இவர் சமாதியானார். ஸோ ஜீவ சமாதி என்பதுக்கு இதுதான் அர்த்தம் என்பது என்னுடைய கருத்து. உங்களுக்கு அது ஏற்புடையதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை என்றால் கமெண்ட்ல உங்கள் மறுப்பு இருந்தாலும் தெரிவிங்க. அப்படிப்பட்ட இது ஏன் இப்ப சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை, அப்படிப்பட்ட ஜீவ சமாதி அடைந்த மகான்களின் அருகாமையில, அந்த சமாதி அருகாமையில நாம் போய் நின்னா கூட அந்த பேராற்றல் நம்மை சுற்றி பிரவாகமாய் மாறி நம நம்ம சுற்றி இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அதனால தான் மந்திராலயம் என்கிற அந்த இடத்திற்கு நாம போகும்பொழுது, அவருடைய ஜீவ சமாதி அங்கே இருக்கும் பொழுது அவர் அங்கு இருக்கிறார். அவருடைய ஆற்றலானது எல்லா இடத்துலையும் அந்த மந்திராலயத்தை சுற்றி பரவி இருக்கும். அது சட்டன் கிலோமீட்டர் சொல்றாங்க, அந்த ரேடியஸ் எல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் அந்த கோயில் சன்னிதானத்தில் அவருடைய அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள, அதாவது அந்த ஜீவ சமாதி இருக்கிற இடத்துல போய் நம்ம நின்று மனதார நம்ம பிரார்த்தி பிரார்த்தனை செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக குரு குருவோட அருள் அங்கே பரிபூர்ணமாக இருக்கு. நீங்கள் அந்த அருளாற்றலை வாங்கி வருகிறீர்கள். உங்கள் பாத்திரத்தில் போய் இன்னொரு பக்கெட்டில் இருக்கிற தண்ணியை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வர்றது இல்லையா, நம்ம தாகத்தை தீக்கிறது இல்லையா, அதுபோல் அந்த ஆற்றல் நிறைந்த அந்த களத்திலிருந்து அந்த ஆற்றலை வாங்கி உங்களுக்குள் தேக்கி வைத்துக் கொள்கிறீர்கள் பிரார்த்தனை என்பதன் மூலமாக. அதனால குரு ஒருத்தரை பற்றி கொள்ளுங்கள்.
நம்ம தனியாக எவ்வளவோ பண்ணலாம். இன்றைக்கி எனக்கு பார்த்தீங்கன்னா மானசீக குருவா சாய் சாய்நாதன் தான் இருக்கார். அந்த சாயுடைய கருணையினால தான் என்னால் ஓரளவுக்கு உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியுது. இன்னும் உணர ஆரம்பிக்கலை. உணர ஆரம்பித்தா இந்த மாதிரி நான் பேசவும் மாட்டேன். இதுதான் உண்மை. ஒரு மனிதன் தன் நிலையை உணர்ந்து விட்டான் என்றால் அவனால் பேசக்கூட முடியாது. இந்த உலக விளையாட்டுகள் எல்லாமே சொப்பு விளையாடுற விளையாட்டு மாதிரி ஆயிடும். அப்போது இப்போ நான் இருக்கிற நிலைக்கு சாய் தான் காரணம். ஆனால் நான் கொஞ்ச நேரம் தியானத்தில் அமர்றேன் பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் எனக்கு அந்த சுகம் கிடைக்கிறது. சுகம் என்றால் பேரானந்தம் கிடைக்கிறது, ஆனந்தம் கிடைக்கிறது. ஆனால் முழுக்க முழுக்க அதிலேயே திளைக்கக்கூடிய உணர்வை நான் இன்னும் பெறவில்லை. இந்த உணர்வு நாம் அடைவதற்கு குருவின் உதவி அவசியம் தேவை. அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் வாழறதுக்கும் அந்த உலகத்தில் வாழறதுக்கும் அவருடைய கருணை நிச்சயமாக நமக்கு தேவை. அதனால் குருவின் அருளை பெற்று அவர் பாதமே சரணம்ன்ற அந்த துவைத கோட்பாடை நாம பின்பற்றினோம் என்றால், அதாவது மன்னிக்கணும், <laughs> துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம். இப்போ மத்வாச்சாரியாரோட துவைத கோட்பாடுன்றத போது அது பக்தி மார்க்கம் ஆயிடுது. ஆனா இவர் விசிஷ்டாத்வைதத்தை ரொம்பவே பின்பற்றினார், குரு பக்தியை ரொம்பவே பின்பற்றினார். ஸோ விசிஷ்டாத்வைதத்தை நாமளும் பின்பற்றணும். விசிஷ்டாத்வைதம்னா என்ன? குரு தான் எல்லாமே, குருவை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றதுதான் விசிஷ்டாத்வைதம். முதல்ல ம மத்வாச்சாரியரோட துவைத கோட்பாடு, பக்தி மார்க்கம் பிளஸ் விசிஷ்டாத்வைதம், இந்த ரெண்டுத்தையும் பக்தி மார்க்கத்தையும் கூட சேர்த்துக்கிட்டு நாம பின்பற்றினோம் என்றால் நம்ம வாழ்க்கை சுபிட்சமாக மாறும். அதனால குருவருளை பெறுவோம், அதற்காக முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.